dindugal மாவட்டம் நத்தம் அருகே சுடுகாட்டிற்கு செல்லும் பாதையை தனிநகர் தனிநபர் ஆக்கிரமித்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கொரசின்னம்பட்டி கிராமத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். ஊரின் வடக்கு பகுதியில் இவர்கள் சுடுகாட்டை பயன்படுத்தி வரும் நிலையில் அங்கு செல்லும் பாதையை தனிநபர் ஒருவர் பட்டா இடம் என கூறி வேலி அமைத்து அடைத்ததாக தெரிகிறது. பாதையை தனிநபர் ஆக்கிரமித்துள்ளதாக குற்றம் சாட்டும் கிராம மக்கள் ஆக்கிரமிப்பை அகற்றாவிட்டால் சாலையில் சடலத்துடன் போராடுவோம் என எச்சரித்துள்ளனர்.
பயன்படுத்தி கொண்டிருக்கும் சுடுகாட்டை சில நபர்கள் அவரவர்கள் சொந்த இடத்தை தவிர பொது இடத்தை அவர்கள் இடத்தை தவிர பொது இடத்திலும் ஆக்கிரமிப்பு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு மீட்டி தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். அப்படி எடுத்து கொடுக்காத பட்சத்தில் எங்கள் ஊரில் இறப்புகள் ஏற்பட்டால் நாங்கள் பஸ் போகும் இடத்தில் கொண்டு வந்து அந்த இறந்தவர்கள் சடலத்தை வைக்க வைப்பதை தவிர வேற வழி இல்லை.